சிம்பிளான ஜவ்வரிசி பாசிப்பருப்பு பாயாசம் நாட்டு சர்க்கரையை வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சுகர் இல்லாமல் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப ஹெல்த்தியானது கூட. குழந்தைக்கு ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுக்கலாம். எல்லா ஃபெஸ்டிவல் ஃபெஸ்டிவலுக்குமே இது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு கால் கப் ஜவ்வரிசி எடுத்துகிட்டு ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கலாம். இதுக்கப்புறமா பாசிப்பருப்பு கால் கப் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து நீங்கள் பால்லையேவும் வேக வைக்கலாம். கிட்டத்தட்ட நாலு விசில் விட்டீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக ரெடி ஆகிடும். இதில் நெய்யெல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. இதை வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கணும். இதுக்கப்புறமா இதுலேயே ஒரு கப் பால் ஊற்றிட்டு ஒரு அரை கப் தண்ணி ஊற்றிக்கலாம். இதெல்லாம் வந்து ஜவ்வரிசி வேகிறதுக்காக நம்ம ஊற்றுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கொதி வரும்போது நம்ம ஜவ்வரிசியை போடுவோம். ஊற வச்ச ஜவ்வரிசி, நீங்கள் நைலான் ஜவ்வரிசி இருந்தாலும் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வேகணும். வேகிறதுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். இது உடனடியாக பண்ணக்கூடிய ஒரு சிம்பிளான ஒரு ஸ்வீட்டுன்னு சொல்லலாம். பால் பிடிக்காதவங்க இதில் நீங்கள் தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். ஸோ நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் ஜவ்வரிசி வெந்துருச்சான்னு சொல்லிட்டு. ஏலக்காய் போட்டுடலாம். பர்ஃபெக்டாக வெந்துடுச்சு எல்லாம். இதில் தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சம் ஜாதிக்காய் கூட போடலாம். ஜாதிக்காய் கொஞ்சம் நீங்கள் பச்சை கற்பூரம் அது கூட நீங்கள் போட்டுக்கலாம். கோயிலில் கொடுக்குற மாதிரி இருக்கும். இது வந்து அந்த ஒயிட் கலர் மாறி நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வரும். நல்லா கிளாஸ் மாதிரி இருக்கும். அப்படி வந்தாவே வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது மூணு நிமிஷம் ஆறட்டும். இதுக்கப்புறம் நெய் ஊற்றிட்டு முந்திரி, திராட்சை, பாதாம் பிஸ்தா கூட நீங்கள் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஆறாமல் நம்ம நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ போட்டோம்னா பால் வந்து திரிஞ்சிடும். அதுக்காக தான் நம்ம ஒரு மூணு நிமிஷம் கொஞ்சம் ஆற வரும். இது வாமாக இருக்கும்போதே கூட நீங்கள் நாட்டு சர்க்கரையை போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கொதிக்கும் போது நீங்கள் வந்து போடக்கூடாது. ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது. சுகர் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எப்படி வேணாலும் ஆட் பண்ணலாம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ எப்போவுமே நான் சொன்ன மாதிரி வெல்லம், நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி இதெல்லாமே நீங்கள் ஓரளவுக்கு ஆறுனதுக்கப்புறம் தான் ஊற்றணும். ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். திரி திரியாக ஆகாது, திரிஞ்சு போகாதுன்னு சொல்லுவாங்க. நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறமா வந்து நம்ம முந்திரி திராட்சை போட்டுக்கலாம். வறுத்து வச்ச முந்திரி திராட்சை.
போட்டுட்டு இம்மீடியட்டாக சர்வ் பண்ணலாம். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழந்தைக்கு ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுக்கும்போது நல்ல எனர்ஜியாகவும் இருக்கும். நாட்டு சர்க்கரையில் அயன் சத்து அதிகமாக இருக்குது, அதாவது இரும்பு சத்து. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டும் ரன் பண்ணிகிட்ருக்கோம் ஃபோர்டீன் இயர்ஸாக. கிட்டத்தட்ட eight thousand recipes step by step photos இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.